பல்லடத்தில் மழை வேண்டி கழுதைக்கு திருமணம் நடத்தி கிராம மக்கள் வினோத வழிபாடு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கோடாங்கிபாளையம் கிராமம் மேற்கு ராசாகவுண்டன் பாளையத்தில் விவசாயம் செழிக்க வேண்டியும் வறட்சி ஏற்படாமல் தொடர் மழை பெய்ய வேண்டியும் கழுதைக்கும் கழுதைக்கும் திருமணம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பகுதி கிராம மக்கள் ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட இத்திருமண நிகழ்ச்சியில் இரண்டு கழுதைகளுக்கு சீர்கள் செய்யப்பட்டு திருமணம் நடத்தப்பட்டது. பந்தக்கால் நட்டு பட்டினி சீர் செய்து திருமணமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த வினோத நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். மேலும் பஞ்ச கல்யாணிக்கு திருமணம் செய்து வைத்தால் மழை பெய்யும் என்பது ஐதீகம் என்று அப்பகுதி கிராம மக்கள் தெரிவித்தனர்.
ஒரு பொருளையுமே போட்டு நாம வந்து நிறைக்க முடியாது, அதுக்கு பொருள் செலவுகள் ஆகும். ஆனா ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏத்தணும்னா அந்த வீடு பூரா நிறைஞ்சிருக்கு, அந்த வீடு பூரா நிறைஞ்சிருக்கு. இல்ல நம்ம வீட்டுக்குள்ள வந்து நிறைவு நிறைவடைந்து அதற்கு அடுத்த கட்டமாக தொடர்ந்த வண்ணமாக பிடிக்கிற உருவமை வளர்ந்து கரியது வழி கொடுத்தன தனி வழிபடும் அவர்கள் கடிகன வழிபட அருள் வெகுபடை புரிஞ்சு வச்சா பிள்ளையார்.
யமுனா கோதாவரி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதம் குரு. ஓம் ஹ்ரீம் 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 த்வம் த்வம் சம் கணபதி வரோத சர்வஜனம் மே வசமான நம ஸ்வாஹா. விநாயக போற்றி விநாயக போற்றி போற்றி விநாயக போற்றி போற்றி விநாயக.
கெட்டி மேளம்.
பேசுங்கண்ணா.
எங்கள் பல்லட வட்டத்தில் மழை இல்லாத காரணத்தினால விவசாயிங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போனதுனால, மழை ஒரு பக்க மாவட்டங்களெல்லாம் பேஞ்சிட்டு இருக்கிறனால நம்ம மாவட்டத்தில் மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே யோசனை பண்ணி இதை முன்னோர்கள் வழிகளெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி போட்டு முன்னோர்கள் ஏற்பாடு பண்ணுறோம்னு சொல்லி இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி அந்த கழுதை வந்து சொந்தமாக சொந்தமாகவே பஞ்சகல்யாணி வந்து நாங்கள் வாங்கிட்டு வந்து சிறப்பான முறைக்கு வந்து அனைத்து ஊர் கிராம மக்களுக்கும் அழைப்பு கொடுத்து சிறப்பாக செய்யணும்னு சொல்லி பண்ணி மீண்டும் முன்ன மழை வந்து எங்களுக்கு நல்ல முறைக்கு வந்து விவசாயம் நல்ல முறைக்கு இருக்கணுங்கிறதுனால நாங்கள் இதை வந்து செய்யறதுக்கு முன்னேற்பாடு பண்ணி ஒரு குறுகிய ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ள முயற்சி எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
எந்தெந்த கிராம மக்கள்லாம் வந்து இதில் கலந்துருக்காங்கன்னா
சுற்று வட்டாரம் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிராமங்கள் கலந்துருக்குது. பல்லடமே வட்டம் பூராமாக கலந்துருக்குறோம்.
சரி, வர
எல்லாமே யூ யூடியூப்லேயுமே வாட்ஸ்அப்லேயும் போன தகவல் படி கலந்தது.
எதை ஐ ஐதீகமாக நீங்கள் கொண்டு இந்த இது பண்ணுறீங்க?
முன்னோர்கள் சொன்ன ஐதீகத்தில் வயசானவங்க சொன்னாங்க, முன்னோர்கள் சொன்னாங்க இதை செய்ய சொல்லி, அதை அவங்க பேச்சுக்கு இதாக இருந்து நாங்கள் பண்ணோம்.
காலையிலேருந்து என்ன மாதிரியான இதெல்லாம் பண்ணீங்க?
நேற்றைக்கு வந்து நம்ம எப்படி திருமணம் செய்கிறோமோ பட்டினி சாப்பாடு, நிச்சயம், முகூர்த்தக்கால் அனைத்துமே வந்து நேற்றுக்கு வந்து முறையான வடிக்கு எல்லாமே உப்பு வாங்குதல் எல்லாமே முறையாக செஞ்சு இன்றைக்கி காலையில் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்காலுக்கு முகூர்த்த நேரப்படி பண்ணியிருக்கிறோம்.
சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பன்னெடுங்காலமாக நமது வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற நமது ராஜவிநாயகர் மற்றும் ராஜமாகாளியம்மனுடைய திருக்கோவிலில் நமது கோடாங்கிபாளையம் கிராமத்தை சார்ந்த இந்த திருக்கோவிலிலே மேற்கு ராசா கவுண்டன்பாளையம் என்ற இந்த புண்ணிய பூமியிலே மலைவரம் வேண்டி, அதாவது மலைவரம் வேண்டி தேசிங்கு ராஜா பஞ்சகல்யாணிக்கு இன்று திருமணமானது நடைபெற நடைபெற்றிருக்கின்றது. ஆகையினால் இந்த திருவூருக்கு விரைவாக விவசாய நிலங்கள் எல்லாம் செழித்து அனைத்து உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு பதினாறு செல்வங்கள் என்று சொல்லப்படுகின்ற கலையாத கல்வி, குறையாத செல்வம், கபடுவராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழும்பினி இல்லாத உடல், சலியாத மனமும் அன்பு அகலாத கணவன் மனைவி, தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலமொரு துன்பமில்லாத வாழ்வும் அனைவருக்கும் கிடைக்க இந்த பதினாறு செல்வங்களும் கிடைக்கப்பட வேண்டும். அப்படின்னா விவசாயங்கள் வந்து செழிச்சு செழிப்பா இருந்தா தான் இந்த பதினாறு செல்வங்களும் வந்து ஒரு மனிதருக்கு இ- கிடைக்கும். அப்போ அந்த விவசாயம் செழிக்கணும் அப்படின்னா மழை வர வேண்டும். வருண பகவான் வந்து நமக்கு அருள் புரிய வேண்டும். அதனால வருண பகவானுக்கு இன்று மகா யாகம் நடத்தப்பட்டு தேசிங்க ராஜா பஞ்சகல்யாணிக்கு இன்று திருமண நிகழ்வானது நடைபெற்று விரைவில் சிலதொரு நேரங்களிலே இந்த புண்ணிய பூமிக்கு மழை வருண பகவான் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய பேராற்றலினால் நல்லதே நடக்கும். சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.